கனவாக இருக்கக்கூடிய, இந்திய மக்களுடைய கனவாக இருக்கக்கூடிய ஒரு கார்பன் நியூட்ரல் நாடாக இந்தியாவை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும். இரண்டாவது, பிரதமர் அவருடைய அன்பு ஆலோசனை என்னன்னா, அன்னையின் பெயர்ல மரம் நடும் பொழுது அதை பேணி பாதுகாத்துங்க. அம்மாவை எப்படி பாத்துக்குவீங்களோ அது போல மரத்தை பாதுகாத்து அந்த மரம் பெரிய ஒரு மரமாக வந்து கனி கொடுக்கும் அளவுக்கு, மக்களுக்கு பயன்படும் அளவுக்கு, இயற்கைக்கு பயன்படும் அளவுக்கு கூட இருந்து பாத்துக்குங்க அப்படின்னு பிரதமர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த நேரத்தில் நம்மோடு வந்திருக்கக்கூடிய ஐயா குலசேகரன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி.கே. நாகராஜன் அவர்கள், முக்கியமாக எங்க மாவட்டத்தினுடைய தலைவி அக்கா சங்கீதா அங்க இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க, மோகன் மந்திராச்சலமன் உட்பட எல்லோரும் இருக்கிறாங்க. வனம் இந்தியா பவுண்டேஷன், ரோட்டரி அமைப்பு, இங்க இருக்கக்கூடிய தன்னார்வ குழு நண்பர்கள், அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய போராளிகள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலையும் இதை ஆரம்பிச்சு பண்றோம். இன்னைக்கு இங்கே செய்து கொண்டிருக்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேளுங்க.
சார், திருப்பூர்ல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு வாகன பேரணிக்கு.
ஆனா இப்போ
உங்களுடைய பாஜக
இது ரொம்ப ஆச்சரியம். அதாவது தமிழகத்துல மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு வாகன பேரணிக்கு அனுமதி கேட்கிறாங்க. என்ன அனுமதி கேட்கிறாங்கன்னா, தேசிய கொடியை வாகனத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும். குறிப்பாக பிரதமர் அவர்கள் 13, 14, 15 ஆகஸ்ட் மாசத்துல எல்லோருடைய வீட்டிலும் தேசிய கொடியை நீங்க ஏத்துங்க அப்படிங்கிற ஒரு அன்பு நம்ம கிட்ட ஒரு அன்பாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. கடந்த 2-3 ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு சோசியல் மூவ்மெண்டா மாறி இருக்கு. இன்னைக்கு தமிழகத்திலும் கூட அவேர்னஸ் ஏற்படுத்தணும். எல்லா மக்களுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாருமே பேப்பர் டிவி பாக்குறது இல்லை, நான் சில பேருக்கு தெரியாம இருக்கும். ஒரு பைக் ரேலியில தேசிய கொடியோடு போகும் பொழுது மக்கள் கேட்பாங்க, எதுக்கு தேசிய கொடியோட போறாங்க ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி? ஓ, பிரதமர் சொல்லியிருக்காங்களா? அந்த மெசேஜை பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுப்படையாக இதை செய்ய வேண்டும் என்கின்ற ஆரம்பம் இந்தியா முழுவதும் நடக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்கண்ணா, இந்தியா முழுவதும் நடக்குது. ஆனா இங்க உங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனையே, திமுக காரங்களுக்கு தேசிய கொடினாவே பிரச்சனை. இது பாரதிய ஜனதா கட்சி கொடியே இல்லை, கட்சி பேரணியே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவர்களுக்கு தேசிய கொடி பிடிக்காது என்பதை எப்படியெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. இன்னைக்கு வாகன பேரணியினுடைய அனுமதி மறுப்பு மூலமாக மறுபடியும் அவங்களுடைய கோபத்தை காட்டுறாங்க. இது நார்மலா பார்த்தா அரசு பண்ணணும், அது முதலமைச்சர் பண்ணணும். முதலமைச்சர் அவருடைய கட்சியினுடைய இளைஞரணியை கூப்பிட்டு, திமுக இளைஞரணியை கூப்பிட்டு எல்லாம் தேசிய கொடி பேரணி நடத்துங்கன்னு சொல்ல வேண்டியவர் யார்? முதலமைச்சர். ஏன்னா இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் ஒரு முதலமைச்சரா இருக்கிறார். தனியா என்ன ஜப்பானுடைய கான்ஸ்டிடியூஷன் படி முதலமைச்சரா இருக்கிறார் தமிழ்நாட்டில், இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலை நாங்க செய்யறோம் தனி மனிதர்களாக. இதற்கு அவர்கள் காட்டக்கூடிய வெறுப்பு எப்பவுமே காட்டுறாங்க. ஆனா இந்த முறை பெரும் ஒரு ஆச்சரியம் அளிக்குது. பாரதிய ஜனதா கட்சியுடைய வாகன பேரணி அனுமதி மறுங்க, no problem, it's okay, law and order maintain பண்ண. தேசிய கொடியை ஒருத்தர் கொண்டு போறனால என்ன லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது? அது எப்படி அனுமதி கடி கேட்கறாங்க? நீங்க சொல்ற இடத்துல, நீங்க சொல்ற நேரத்துல, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி வாகன பேரணி போறோம்னு கோயம்புத்தூர்லாம் கொடுத்திருக்காங்க. அதற்கும் அனுமதி இல்லை என்றால் இதை என்னவென்று சொல்வது?
சார், அதானி பங்குல செபி தலைவர் மாதபி புச்சி முதலீடு செய்திருப்பதாக Hindenburg அறிக்கை விட்டிருக்காங்க.
இதற்கு முன்பு ஒரு Hindenburg அறிக்கை கொடுத்தாங்க.
அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு குழு, உச்சநீதிமன்றமே ஒரு கமிட்டி அனௌன்ஸ் பண்ணி அந்த ஹிண்டன்பர்க்னுடைய முழு இதையும் ஆராய்ஞ்சு அதுல ஒண்ணுமே இல்லை, இன்ஃபேக்ட் கண்டெம்ட் சொல்லிட்டு ஹிண்டன்பர்க்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ஹிண்டன்பர்க்ங்கிறது என்ன? It is a short selling ஒரு ஏஜென்ட். அதாவது இது போன்ற ஒரு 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 செய்தியை சொல்லணும், அதன் மூலமா இன்வெஸ்டர் பேனிக் ஆகணும், அதுல முதல்லயே போய் உங்க ஷார்ட் ஆப்ஷன் பண்ணி வச்சுக்குவாங்க. சோ ஃபர்ஸ்டே விற்பாங்க அப்படிங்கறது தெரிஞ்சு உங்க ஷார்ட் பொசிஷன் எடுக்கிறனால ஹிண்டன்பர்க் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் லாபம் கிடைக்குது. இதான் ஹிண்டன்பர்க்னுடைய இது. அது ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கம்பெனியோ இல்ல பத்திரிகை நண்பர்களை போல மக்களுக்கு செய்தி சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமோ, உங்களை போல வெயில்ல வந்து தப்பை கண்டுபிடிச்சு வெளியே தொலைக்காட்சியில சொல்லக்கூடிய ஒரு அமைப்போ கிடையாது. அது வந்து ஒரு for profit organisation. Short position எடுப்பாங்க. அதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னா மக்கள் பேனிக் ஆகி அட்வான்ஸா விற்பாங்க. அதை முதல்ல ஷார்ட் பொசிஷன் எடுத்தாங்கன்னா பணம் வரும். இது நம்பர் 1. இரண்டாவது, இப்ப ஹிண்டன்பர்க் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை கண்டிப்பா ஆராய வேண்டியது நம்ம கடமை. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம பார்க்க கூடாது. ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கிறாங்க, அது போல 1000 பேர் சொல்றாங்க. இந்த செபியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு ஆஃப் ஷோர் அக்கௌண்ட்ல வந்து ஏதோ சம்பந்தம் இருக்குங்கிறாங்க. அது கண்டிப்பா கண்டறியப்பட வேண்டியதுதான். ஆனா இதற்கு முறை நாம நல்லா புரிஞ்சுக்கணும், ஹிண்டன்பர்க் அவங்க புலி வருது புலி வருதுன்னு பல முறை புலி வருது புலி வருதுன்னு சொல்லி கழுது புலி கூட வரல. நாமளும் புலி வருது புலி வருதுன்னு 3 மாசமா திரும்பி திரும்பி பார்த்தோம். ஹிண்டன்பர்க்ல சொல்லிட்டான் அதானி புலி வருதா அம்பானி புலி வருதான்னு பார்த்தோம், ஒரு கழுது புலியை கூட காணாம். ஆனா இந்த முறை மறுபடியும் செபி புலி வந்திருக்குன்னு கிளம்பி இருக்கு. அதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். அரசுங்கிறது என்னங்க, நான் பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல.
தொடர்ந்து அதானி ஷேர் பத்தி அவங்களோட அறிக்கை.
ஆனா காரணம் வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா இருக்காங்கன்னா, ஓகே எகைன் இதை போனோம் அப்படின்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம பீட்டா வேல்யூன்னு ஒரு ஸ்டாக்கை சொல்லுவோம். அதாவது எந்த ஸ்டாக் மார்க்கெட்டுடைய பீட்டா கோஎஃபிஷியன்ட் ஹையஸ்டா இருக்கோ அதுலதான் ஸ்பெகுலேஷன் அதிகமா இருக்கும். உதாரணத்திற்கு அதானியை பத்தி ஒரு நெகட்டிவ் செய்தியோ பாசிட்டிவ் செய்தியோ வந்துச்சுன்னா எய்தர் -10% போகும் அல்லது +10% போகும். பீட்டா ஷேர்ல பீட்டா கோஎஃபிஷியன்ட் அதிகம். இப்ப ஹிண்டன்பர்க் இது போன்ற கம்பெனியை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஷார்ட் பொசிஷன் அதானியில் எடுக்கிறது ஈஸி. ஒரு ஹிந்துஸ்தான் யூனிலிவர்ல எடுக்க முடியாது, ஒரு ஸ்டேபிள் கம்பெனியில் எடுக்க முடியாது, ஒரு பெரிய ஒரு மேனுபேக்சரிங் கம்பெனியில் எடுக்க முடியாது. சோ தொடர்ந்து இவங்க அதானி டார்கெட் பண்றது என்னை பொறுத்தவரை இதுவரைக்கும் என்னுடைய, ஏன்னா நானும் MBA finance எல்லாம் படிச்சிருக்காங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு ஸ்டாக் மார்க்கெட் தெரியும். என்னை பொறுத்தவரை இதுவரை ஆலோசனை செய்து பார்த்ததுல அவங்க வேர்ல்டு ஃபுல்லா, இந்தியானா அதானி வேர்ல்டு ஃபுல்லா டார்கெட் பண்ணுவாங்க. யூரோப்ல ஒரு கம்பெனி அதை டார்கெட் பண்ணி அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபம் சம்பாதிச்சிருவாங்க அந்த ஷார்ட் பொசிஷன்ல. அதனால நான் ஏற்கனவே சொன்னது போல இதுவரை அவர்கள் சொன்னது பொய்யாக இருந்தாலும் ஒரு அரசனுடைய கடமை சொல்லிட்டீங்க, மறுபடியும் செக் பண்ணுவோம். சரி ஓகே, நீங்க என்ன ஆப்ஷோர் அக்கௌண்ட்ல செபி ஆளுக்கு வேலை இருக்கு, செக் பண்ணுவோம், என்ன இருக்கு, இருந்தா நடவடிக்கை எடுப்போம். சோ அதற்காக இதுவரை ஹிண்டன்பர்க் சொன்னதெல்லாம் பொய், இதற்கு நாம காதை பொத்திக்கிட்டு நம்ம நடவடிக்கை எடுக்க போறது இல்லைன்னு யாரும் சொல்லிங்கன்னா, moment they make an allegation responsible government அப்படித்தான் நம்ம பண்ணோம். செபி மேல வச்சாங்க. செபி இதற்கு முன்பு அதானி இதுக்கு அவங்களே இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. செபி மேல நம்பிக்கை இல்லைன்னு காங்கிரஸ் சொல்லுச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒரு கமிட்டி போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் கமிட்டியிலே தப்பில்லைன்னு வந்துச்சு. அதனால் நண்பர்களுக்கு, பத்திரிகை நண்பர்கள் நான் சொல்ல விரும்புவது என்ன, இவர்கள் ஒரு என்ஜிஓவோ அல்லது தன்னார்வ குழுவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளோ கிடையாது. இவங்க இன்டர்நேஷனல் லெவல்ல ஃபார் ப்ராஃபிட் கம்பெனி. அதுதான் இதை மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கனாவே அவங்க பார்வை இதுல மாறிடும். வருகின்ற காலத்தில் இது போன்ற நிறைய தாக்குதல் இந்தியா மேல தொடுப்பாங்க. A strong India is bad for many global country. ஒரு வலிமையான பாரதம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அச்சுறுத்தல். பாரதம் வலிமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக உலக அளவுல பெரிய சதி நடக்கிறது. அதில் இதுவும் ஒன்றாக பார்க்கின்றேன். இதை நான் சொன்னாலும் அவங்க சொல்ற அலிகேஷனை செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆனா இப்போ தமிழக
இல்ல, hindenburg என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து இந்தியாவை தவிர நீங்க எங்க வழக்கு போட்டாலும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கமிட்டி போட்டு செக் பண்றாங்க. இந்தியாவை தவிர நீங்க வழக்கு எங்க போட முடியுங்க?
எங்க போட்டாலும் சந்திக்கிறோம்.
இவனா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் எடுத்துட்டு போற அளவுக்கு இவங்க என்ன பெரிய அமெரிக்காவுடைய ஜனாதிபதியா? இல்ல அவங்க வந்து இப்படியே அவங்க பில்டப் கொடுத்து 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 மீடியால ஸ்பெகுலேட் பண்ணி பண்ணி பெரிய ஆளா வந்துருவாங்க. இந்தியாவுடைய highest court Supreme Court of India. அது மேல நம்பிக்கை இல்லைன்னா hindenburg காரனுக்கு இந்தியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கே அருகதை கிடையாது. உனக்கு என் நாட்டு மேல மரியாதை இல்ல, என்னோட உச்சநீதிமன்றத்தின் மீது உனக்கு மரியாதை இல்லைன்னா எதுக்கு என் நாட்டை பத்தி நீ பேசுற? அதான் என் கேள்வி. நீ என் நாட்டை பத்தி பேச எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா பாதிக்கப்பட்ட பார்ட்டி அவங்க லீகல் ரிகோர்ஸ் போகும்போது என்னுடைய உச்சநீதிமன்றத்தை அரசாங்கத்தை நம்ப மாட்டார். hindenburg பாருங்க, கவர்மெண்ட் நோ, செபியை நம்ப மாட்டாராமா, உச்சநீதிமன்றத்தை நம்ப மாட்டாங்களா? யாருங்க நீங்க நம்புவீங்க? நடுக்கடல் ஒரு கண்டெய்னர் போட்டு நாலு ஜட்ஜை உட்கார வச்சு எந்த நாட்டுக்கும் பொதுவில்லாத பசிபிக் ஓஷன்ல நம்ம என்கொயரி பண்ணலாமா? இப்படியே இருக்கிறாங்க. அதனால hindenburg பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தவறு செய்யும் பொழுது என்னால பெனால்டி பண்ண, அதுதான் செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. செபி ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதுக்காக திரும்ப ரிட்டாலியேஷன் பண்றாங்க. அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியுங்கன்னா, எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?